இல்ல, துணை கேள்வியா தான் கேட்டாங்க, நீங்க பதில் சொன்னீங்க.
இல்லை, அது தெளிவான விளக்கத்தை
அப்ப நான் தான் 16 பேர் இதுக்கு நம்ம கவன ஈர்ப்பு தந்திருக்காங்கிறத உறுதிப்படுத்தி முழு பதிலும் உங்ககிட்ட கேட்டு பதில் சொல்ல சொன்னேன்.
அளித்தேன். இப்பொழுது மாண்பு எதிர்க்கட்சி தலைவர்கள் அது சம்பந்தமாக ஒரு கோரிக்கை நேரமில்லா நேரத்தில் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார்.
நேரமில்லா நேரத்தில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, பதில் சொல்லுங்க.
நான் அதற்கு விளக்கம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்று இந்த ஆண்டு குறிப்பிட்ட நேரத்தில் மேட்டூர் அணையிலிருந்து 12/6/2025 அன்று தண்ணீர் திறந்தப்பட்ட காரணத்தாலும் அங்கிருக்கின்ற விவசாயிகளுக்கு குறுவை தொகுப்பு முறையாக வழங்கப்பட்ட காரணத்தாலும் ஆறுகள் வாய்க்கால்கள் முறையாக தூர்வாரப்பட்ட காரணத்தாலும் சென்ற ஆண்டு 3.5 ஏக்கர் நிலம் விவசாயம் செஞ்சாங்க. இந்த ஆண்டு 6.5 லட்சம், ஒரு மடங்கு அதிகமாக விவசாயம் செஞ்சுருக்காங்க குறுவையில். அதோடு மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற பின்பு இன்றைக்கி சன்ன ரகத்துக்கு விலை 2545 ரூபா நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பொது ரகத்துக்கு 2500 ரூபா கொடுக்குறோம். இது என்னென்னா கடந்த காலத்தில் அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்த ஒன்றிய அரசு உயர்த்தப்படுகின்ற விலையிலிருந்து தமிழக அரசுடைய ஊக்கத்தொகையை சேர்த்து அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து அந்த நெல் கொள்முதல் பணியை நம்ம ஆரம்பிப்போம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் டெல்லியில் இருக்கின்ற ஒன்றிய பிரதம மந்திரிக்கு கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பாகவே கடிதம் எழுதி அக்டோபருக்கு பதிலாக செப்டம்பர் 1ஆம் தேதியே அதை கொள்முதல் செய்வதற்கு தமிழக அரசுக்கு அனுமதி தர வேண்டும் என்று கேட்டதன் அடிப்படையில் ஒன்றிய அரசு அனுமதி கொடுத்து 4 ஆண்டு காலமாக செப்டம்பர் 1ஆம் தேதியே, ஏன்னா மழை வந்துருங்கிறதுக்காக முன்கூட்டியே கொள்முதல் செய்யணும்னு சொல்லி 1ஆம் தேதி செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து நாங்கள் கொள்முதல் செஞ்சுட்டு இருக்கிறோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா இப்போ நாங்கள் எங்களுடைய ஆட்சி காலத்தில் 1000 மூட்டை வாங்கினோம், நீங்கள் 600 மூட்டை வாங்குறீங்கன்னு சொல்கிறீங்க. அப்படியெல்லாம் இல்லை. மாண்பு முதலமைச்சர்கள் கடந்த 2/10/2025 அன்று இது சம்பந்தமாக காணொலி வாயிலாக வேளாண் உழவர் நலத்துறை அமைச்சர், நான், தொழில்துறை அமைச்சர், எங்களுடைய துறையின் செயலாளர், மேலாண்மை இயக்குனர், அதே மாதிரி சிவில் சப்ளை கமிஷனர், டெல்டா மாவட்ட ஆட்சித்தலைவரோடு ஒரு ஆய்வுக் கூட்டத்தை காணொலி வாயிலாக கூட்டத்தை நடத்தி உடனடியாக டெல்டா மாவட்டங்களிலே விளைகின்ற நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும். அதுக்கு வேண்டிய பொருள்கள், இடுமான பொருட்கள், அதை வேண்டிய தேவையான பொருள்கள் எல்லாம் இருப்பிலே நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று உத்தரவு வழங்கி நீங்கள் உடனடியாக டெல்டா மாவட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்று முதலமைச்சர் பணித்ததன் காரணமாக கடந்த 9, 10, 11 நான், எங்களுடைய துறையின் செயலாளர், மேலாண்மை இயக்குனர், அதே மாதிரி சிவில் சப்ளை கமிஷனர் 4 பேரும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், செங்கல்பட்டு எல்லா மாவட்டத்துக்கும் போயிட்டு வந்தோம். எல்லா மாவட்டத்திலே மாவட்ட ஆட்சித்தலைவர், விவசாய சங்க பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதிகளோடு ஆய்வுக் கூட்டத்தை நடத்திவிட்டு வந்தோம். அப்போ அங்கே சொன்னாங்க, லாரிகள் பத்தாதுன்னு சொன்னாங்க. 4000 லாரி அது இல்லாமல் ரயில் மூலமாக கடந்த காலத்தில் 4, 5 ரயில் மூலமாக வேகன் மூலமாக தான் நெல்கள் வெளி மாவட்டத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. இப்பொழுது 9, 10 வேகன் மூலமாக ரயில்களில் இந்த நெல் கொண்டு செல்லப்படுகிறது. இப்பொழுது கூட நமது தலைமைச் செயலாளர் அவர்கள் மதுரை ரயில்வே மேலாளத்தில் பேசி இது கூடுதலாக இன்னும் ரயில்வே வேகங்கள் கொடுக்க வேண்டும் என்று கடிதம் எழுதியிருக்கிறார், தொலைபேசியில் பேசியிருக்கார். அவர்களும் விரைவில் தருவதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது 1000 மூட்டை தினந்தோறும் வாங்கப்படுகிறது. அங்கே சென்ற சமயத்தில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மாலை 6 மணியோடு நிறுத்திடுறாங்க, இரவு 8 மணி வரைக்கும் வாங்கணும்னு சொன்னாங்க. அதுக்கும் உத்தரவு வழங்கப்பட்டிருக்கு. நீங்கள் கேட்டுங்க, டெல்டா மாவட்டத்தில் விவசாய உங்கள் எம்எல்ஏ கலெக்டர்லாம் கேட்டுங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையும் வாங்கணும்னு சொல்லிட்டோம். சாக்கு இல்லைன்னு சொன்னீங்க. சாக்கு சுமார் 3 கோடி சாக்கு இல்லை, சாக்கு 3 கோடி சாக்கு இருக்குது, சணல் இருக்குது, தார்பாய் இருக்குது. அதாவது என்னன்னா, அதாவது செறிவூட்டப்பட்ட அரிசி, அதாவது ஒரு 100 கிலோ அரிசியில் 1 கிலோ அரிசி அந்த போர்ட்டிஃபைட் ரைஸ் செறிவூட்டப்பட்ட அரிசி கலக்கணும்னு சொல்லி ஒன்றிய அரசு விதிமுறை வகுத்திருக்குது. கடந்த அதாவது அவங்க ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம், ஏப்ரல் மே மாதத்தில் இதை நீங்கள் ஸ்பெசிஃபை பண்ண மாற்றிக்குன்னு சொல்லியிருந்தால் பரவாயில்ல. அவங்க எப்போ சொல்கிறாங்கன்னா 26/7/2025 அன்று ஒன்றிய அரசு ஒரு கடிதம் எழுதுது, இனிமேல் நீங்கள் போர்ட்டிஃபைட் ரைஸ் அதாவது செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு இனிமேல் அதை மாற்ற வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதற்கு பின்பாக நாங்கள் டெண்டர் விடுறோம், விட்டு அதை ஒப்பந்த 34,000 மெட்ரிக் டன்னுக்கு செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு அனுமதி தர்றோம். இப்போ என்னன்னா, அந்த வாங்கிய நெல்லை உடனே அரைக்கணும். அரைச்சா அந்த அரிசியில் இந்த செறிவூட்டப்பட்ட அரிசியை கலக்கணும். அதுக்கு ஒன்றிய அரசு அனுமதி தராம இன்னும் தரல. நீங்கள் இப்போ பேசுறீங்க, உடனே அதை அனுமதி வாங்கி கொடுங்க நாளைக்கே. உடனே அந்த நெல்லை பூரா அரைக்கிறதுக்கு உடனே வெளி மாவட்டங்களுக்கு நான் கொண்டு போயிடுறோம். அரைச்சர் எல்லா மில்லு ரெடியாக இருக்காங்க. மில்லுக்காரர் நெல்லு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு ஒன்றிய அரசு அனுமதி தரல, அதுக்கு அனுமதி நீ வாங்கி கொடுங்க, கூட்டணியில் இருக்கிறீங்க. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்த நண்பர்களும் அதுக்கு அனுமதி வாங்கித்தாங்க. ஒன்று, நீங்க என்ன நேரத்துக்கு பேசினாரு நம்ம துணைத் தலைவர் பேசினார், ஈரப்பதம் எங்களுடைய ஆட்சி காலத்தில் நாங்கள் முன்னாடியே வாங்கிடுவோம்னு சொன்னாங்க. அப்படியெல்லாம் இல்லை. மழை எப்போ பெய்யுதோ சென்ற ஆண்டு இதே முறை மாதிரித்த நாங்கள் கடிதம் எழுதி டெல்லியிலிருந்து கமிட்டி வந்து பார்த்து போனாங்க. 4 குழுக்கள் பார்த்துட்டு போயிட்டு ஈரப்பதம் 17% 22% நாங்கள் உயர்த்தோம்னு கேட்டு பார்த்தோம். ஆனால் அவங்க அனுமதி தரல. இப்போ நீங்க இருக்கிறீங்க அவங்களோட, இப்பவே அனுமதி வாங்கி கொடுங்க, நான் வேண்டாம்னு சொல்லல. இப்ப நம்ம கடிதம் எழுதணும்னு வச்சுக்க, அது வந்து பார்க்குறப்ப ஈரப்பதம் குறைவா இருக்குதுன்னு வச்சுக்க, அனுமதி தரமாட்டாங்க. மறுபடியும் மழை பெய்யறப்ப, இன்னும் கடுமையாக மழை பெய்யறப்ப நம்ம கேட்குறப்ப அவை தர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால நெல் மூட்டைகளை இன்னைக்கு தேங்கி இருக்கிறது. அதுக்கான 25 இடங்களில் திறந்த வெளி சேமிப்பு கிடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. இல்லை, திறந்த வெளி சேமிப்பு கிடங்கள் நான் நேரடியாக போய் பார்த்துட்டு வந்தேன். 25 இடங்களில் திறந்த வெளி சேமிப்பு கிடங்கள் அமைக்கப்பட்டு நெல்லை சேமித்து வச்சிருக்கிறோம். வாங்கிய நெல்லை 4000 லாரிகளில் வெளி மாவட்டங்களுக்கு கொண்டு போகிறோம். டெய்லி 35,000 மூட்டைகளை வெளியே மாவட்டத்துக்கு கொண்டு செல்கிறோம். 8 வேகன் ரயில் வேகன் மூலமாக நெல்கள் கொண்டு செல்லப்படுகிறது. அதே மட்டும் இல்லாமல் நெல் அதிகமாக விளைகின்ற இடத்துல எதிர்கட்சி தலைவர், நெல் அதிகமாக விளையிற இடத்துல ஒரு டேப்புக்கு பதிலாக, அதாவது 1000 மூட்டைக்கு பதிலாக 2000 மூட்டை உரத்தாட்டு சொன்னீங்க. புதூர் ரெண்டு இடத்துல 2000 மூட்டை வாங்குறோம் டெய்லி. அதே மாதிரி திருவையாறுல பூதலூர் ஊராட்சியில் 3000 மூட்டை வாங்குறோம், டெய்லி 3000 மூட்டை வாங்குறோம். நீங்க எந்தெந்த இடத்துல எம்எல்ஏக்களை சொல்லுங்க, நாங்கள் அங்க இடத்துல 3000 மூட்டை வாங்குறோம், 3000 மூட்டை வாங்கிட்டு இருக்கிறோம், 3000 மூட்டை வாங்கிட்டு இருக்கிறோம்.
இல்ல நீங்க
அதனால நெல், அதாவது நெல் தேங்கி இருக்கிறதுக்கு காரணம் ஒன்றிய அரசு, அதாவது செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு அனுமதி கொடுத்துட்டா உடனே நெல் அரைப்பதற்கு அரசு தயாராக இருக்குது. அதனால்தான் காரணம் ஒழிய வேற காரணம் இல்லை. இருந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதில் நேற்றைக்கு கூட என்னோடத்துல தொடர்பு கொண்டு உடனடியாக அதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் சொல்லியிருக்கிறார்கள். எங்கள் அதிகாரியை இன்னைக்கு பல்வேறு மாவட்டங்களில் இருக்கின்ற மண்டல மேலாளர்கள், அதே மாதிரி சென்னையில் இருக்கின்ற எங்கள் மண்டல மேலாளர்கள் பூராமே எல்லா மாவட்டங்களிலும் குழுக்களாக 15 குழுக்களாக பிரிக்கப்பட்டு, அது இல்லாமல் கலெக்டர், டிஆர்ஓ, ஆர்டிஓ, தாசில்தார் எல்லா பேரும் ஒவ்வொரு வட்டத்திலையுமே இருந்து போர்க்கால அடிப்படையில் இந்த பணியை ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அது நாங்கள் சுணக்கம் இல்லை. ஏன்னா கடந்த, அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 13 மடங்கு நெல் உற்பத்தி அதிகமாக இருக்குது. ஒரு மடங்கு இல்லை, 13 மடங்கு உற்பத்தியாக இருக்குது. நீங்க நாகப்பட்டினம் எம்எல்ஏ கேளுங்க, முன்னாள் அமைச்சர் அவர் OS மணின்னு கேளுங்க. சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு 13 மடங்கு நெல் உற்பத்தி அதிகமாக இருக்குது. அதனால ஏனென்றால் மாண்பு முதலமைச்சர் எடுத்துக்கின்ற நடவடிக்கையின் காரணமாக நெல் உற்பத்தி அதிகமாக இருக்குது. உயர்த்திய விலை விவசாயிகள் இன்னைக்கு வியாபாரிகள் யாரும் போய் நெல்லை வாங்குறதில்ல. பூரா விவசாயிகளும் நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொண்டு வந்து கொடுத்தா தான் பணம் முறையாக கிடைக்கிறதுக்காக இந்த அதனால அங்கே கொண்டாந்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு அரசு துரிதமான நடவடிக்கை எடுத்திருக்கிறது. எனவே யாரும் கவலைப்பட வேண்டாம், அச்சப்பட தேவையில்லை. பண்ற நீங்க ஒரே நிமிஷம், நீங்க யாருங்க
இல்ல போதும், நீங்க தெளிவா பதில் சொல்லியாச்சு.
ஒன்றிய அரசுகிட்ட அனுமதி மட்டும் அவர் வாங்கி தர சொல்லுங்க, நாளைக்கே வாங்கி தர சொல்லுங்க. இருக்கிற மூட்டை பூரா அரைச்சு கொடுத்துறோம்.
இல்ல தெளிவா பதில் சொல்றீங்க, தெளிவா சொல்றீங்க.